ஏங்க, ஒருத்தங்களோட மனசு புண்படணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கணுங்க. ஆமாங்க, பெரிய விஷயம்தான் நடந்திருக்கு. திருப்பதி லட்டுல மாட்டோட கொழுப்பை கலந்து கொடுத்துட்டாங்களாமா. ஒருத்தங்களோட நம்பிக்கையை சிதைப்பது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய தப்பு தாங்க. இந்த தப்பை பண்ண யாராவது ஒருத்தங்களையாவது அவங்க தண்டிச்சிருக்காங்களான்னு பார்த்தா இப்ப வரைக்கும் ஒருத்தங்களை கூட தண்டிக்கலைங்க. ஏங்க, அந்த நெய்யை ஊத்துனவங்க, லட்டை பிணைஞ்சவங்க, அதை உருட்டினவங்க ஒருத்தங்க கிட்ட கூட போகவே இல்லையே. அட, இந்த நெய்யை ஆர்டர் பண்ணி ஒருத்தர் வாங்கியிருப்பார்ல, அவரு சரி சப்ளை வந்திருக்கும்ல, அவங்க இப்படி யாரையுமே கண்டிக்கவும் இல்லை தண்டிக்கவும் இல்லை. அப்புறம் எப்படிங்க உங்க மனசு புண்பட்டுச்சு? இன்னொரு விஷயம் சொல்றேங்க, யாரும் கோச்சுக்காதீங்க. இந்த விஷயத்த இன்னும் கன்ஃபார்மே பண்ணலையாம். ஜென்ரலா யோசிச்சு பாருங்க, நம்மளா இருந்தா இப்படி ஒரு மிக்சிங் ஆகி வந்திருக்கு, நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? காதும் காதும் வச்ச மாதிரி இப்படி ஒரு விஷயத்தை அனுப்புன அந்த கம்பெனியோட கான்ட்ராக்டை கட் பண்ணி விட்டு கொஞ்சம் கூடுதல் விலை கொடுத்தாச்சும் நல்ல நெய்யை வாங்கி எப்பவும் போல யாரோட மனசும் புண்படாம லட்டு பாட்டுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பரிகாரம் பண்றது, தீட்டு கழிக்கிறதுன்னு எது வேணா பண்ணிக்கலாம். சாப்பிட்ட பக்தால்ஸோட மனசுக்குள்ள இந்த மாதிரி எந்த விஷயமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியே காமிச்சிருந்திருக்கலாம். ஆனா அதை பண்ணவே இல்லை. எல்லாத்துக்கும் கூப்பிட்டு நீங்க மாட்டு கொழுப்புல செஞ்ச லட்டுவை தான் சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்கன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படி சாப்பிட்டவங்க மனசெல்லாம் புண்பட்டுருச்சு. அந்த புண்ணை பத்தி இவங்களுக்கு கவலை இல்லை. ஆனா எங்க மாட்டு கொழுப்புல கலந்த நெய்யை வச்சு லட்டுவை பண்ணீங்கன்னு கேட்டதுனால அவங்களுக்கு மனசு புண்பட்டுருச்சாமா. அது என்ன மனசுங்க அது? தப்பு பண்றப்ப அந்த மனசு புண்படுறது இல்ல. ஏங்க அப்படின்னு கேள்வி கேட்டா புண்பட்டுடுத்து. அதுவும் நம்ம பரிதாபங்கள்ல கோமா கூட கேட்கலங்க, பரிதாபத்திலும் பரிதாபமா தான் கேட்டாங்க. என் சாப்பாட்டை நான் சாப்பிட்டுக்கிறேன், உங்க சாப்பாட்டை நீங்க சாப்பிட்டுக்கங்கன்னு தான் சொன்னாங்க. ஒருத்தர் மூக்குல கிளிப்பெல்லாம் போட்டு வந்து உட்காருவாரு. ஏங்க கிளிப்பை போட்டிருக்கீங்க, உங்க சாப்பாட்டுலயே ஸ்மெல்லு வருதே அப்படின்னு சொல்லுவாரு. எனக்கு வெஜிடேரியன் ஸ்மெல் அலர்ஜி, உங்களுக்கு என்வி ஸ்மெல் அலர்ஜி, அவ்வளவுதானே. ஏங்க ரெண்டு பேருமே ஒன்று தாங்க, ரெண்டு பேருமே இந்துக்கள், ரெண்டு பேருமே இந்தியர்கள்ங்க. நான் நமக்குள்ள என்னங்க வேறுபாடு? எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றேன், உங்களுக்கு பிடிச்சதை நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னா அப்படியெல்லாம் சொல்லப்படாது, மனசு புண்பட்டுருச்சு. ஏங்க, உங்க இந்து புள்ள ஆயிரத்தி நூத்தி எழுபது மார்க் எடுத்தும் நீ டாக்டர் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த புள்ளைய கொன்னோம்ல, அப்போ உங்க மனசெல்லாம் புண்படலையா? இப்ப கடைசியா ஒரு பையன் அவங்க அப்பாவும் அவனும் சேர்ந்தே செத்து போனாங்க. அதுக்கு கூட ஒரு இந்துக்களோட மனசு புண்படவே இல்லைங்க. அப்ப கூட பயாசுதீன்கிற ஒரு பையன்தான் வந்து தன்னோட மனசு புண்பட்டதா அழுதுட்டு இருந்தான். ஏதோ முஸ்லீம் பையனாமாங்க. அவனோட இந்து ஃப்ரெண்டு டாக்டர் ஆக முடியலன்னு இவன் ஏன் உட்காந்து அழுதான்னு தெரியல. நியாயமா நம்ம மனசுதான் புண்பட்டிருக்கணும், ஆனா பயாசுதீனுக்கு புண்படுது. ஆனா லட்டு விஷயத்துல நீங்க தான் தப்பு பண்ணீங்க, அந்த தப்பை நீங்களே தான் பெருசு பண்ணீங்க.
நீங்களே தான் எல்லாத்துக்கும் கூப்பிட்டு சொன்னீங்க. அதுக்கு வேண்டி நம்ம டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண் கூட ஏதோ விரதமெல்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்காரு. இப்படி நீங்களே தப்பு பண்ணி நீங்களே வெளியே சொல்லி நீங்களே எல்லாம் பண்ணிட்டு ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டா மட்டும் உங்களுக்கு மனசு புண்படுது. உண்மையாலுமே உங்க மனசெல்லாம் புண்படுறது ரொம்ப தப்பு தாங்க, மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அதனால எல்லாருமே இவங்க மனசெல்லாம் புண்படாத அளவுக்கு நடந்துக்கோங்க. இவங்களோட மனசெல்லாம் புண்படாம இருக்கணும் அப்படின்னா நம்மளாம் நம்மளோட ஜாதி தொழிலை செஞ்சுக்கிட்டு படிக்க போகாம உட்காந்துக்கணும். எங்க பஞ்சாமிர்தத்துல கருத்தரை மாத்திரை கலந்துட்டாங்கன்னு ஒருத்தர் சொன்னார்ல, அப்ப கூட உங்க மனசு புண்படலையா? ஏன் முருகன் ஏன் முருகன் கோயில்ல கிடைக்கிற பஞ்சாமிர்தத்துல தப்பான விஷயம் கலந்துருக்குன்னு ஒருத்தர் சொல்லும் போது ஒரு இந்துக்களோட மனசும் புண்படலையாமா? ஏன் இப்படி தப்பா பேசுற அப்படின்னு யாருமே கேட்கலையா? இதெல்லாம் யாரும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இதனால யாருக்கும் எந்த புண்படவும் போறது கிடையாது. அப்படியே புண்பட்டாலும் நீங்க சொல்ற சொல்யூஷன் என்ன? ரெண்டு விளக்க எண்ணெய் வச்சு திரிய போட்டு எங்க வீட்டுல ஏத்தனா அங்க இருக்கிற தீட்டும் எல்லாமே கழிஞ்சு போயிட போகுது. இவ்வளவு சிம்பிளான சொல்யூஷனை நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் ஏன் சார் உங்க மனசு புண்படுது? சார் பரிதாபங்கள் மட்டும் பரிதாபம் இல்லை சார், நாங்களும் பரிதாபந்தான். இப்ப யார் மனசெல்லாம் உங்களுக்கு புண்பட்டுச்சோ அவங்க கிட்டேயே இந்த கேள்வி கேட்கிறேன், முடிஞ்சா பதில சொல்லுங்க. எல்லாரும் சொல்றாங்க இந்த கிறிஸ்துவ ஸ்கூல்ல மதமாற்றம் பண்றாங்க மதமாற்றம் பண்றாங்கன்னு. இப்படி சொல்ற எல்லாருமே அந்த கிறிஸ்துவ ஸ்கூல்ல படிச்சுதான் வெளியே வந்திருக்காங்க. யாராவது ஒருத்தங்க அன்னைக்கே கேட்டிருக்கலாம்ல, ஏன் இந்த இந்துக்கள் படிக்கிறதுக்கு ஸ்கூல் இல்லாம போயிடுச்சுன்னு. அங்க அப்ப மட்டும் இல்லைங்க, இப்பவுமே இந்துக்களுக்கு படிக்கிறதுக்கு ஸ்கூலே இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குதுங்க, அது ஏதோ திராவிட மாடல் ஸ்கூலாமா. அங்க வந்து எல்லாத்தையும் ஒன்னா உட்காந்து படி படின்னு சொல்றாங்க. அதேதான் ஆரம்ப கல்வியிலிருந்து ஆராய்ச்சி கல்வி வரையும் இலவசமா கொடுக்குறாங்களாம். அதுவும் படிக்கிற பிள்ளைக்காயிரம், படிக்கிற பையனுக்காயிரம். நீ ஏதாவது யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு பயிற்சி எடுத்துட்டு இருந்தேன்னா உனக்கு அதுக்கு தனியா ஏழாயிரம். அது போக நீ வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு அதுக்கு தனியா காசு. அதெல்லாம் போக நீ விளையாடுறதுக்கும் அவங்களே காசு கொடுத்துட்றாங்க. அது ஏதோ திராவிட மாடலுங்க, இந்துக்களுக்கு எதிரிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற எல்லா இந்துக்கள் கிட்டையும் தான் கேட்குறேன், ஏங்க ஒரு ஸ்கூல் கூட இந்து மாணவர்கள் மட்டும் படிக்கிறதுக்கான ஸ்கூலா இப்போ வரையும் கட்டலை? சார் உடனே குலம் திண்ணை அப்படின்னெல்லாம் சொல்லக்கூடாது சார். நான் சொல்றது ஸ்கூல், காமன் சிலபஸ் இருக்கிற ஸ்கூல். யார் மனசும் புண்பட மாட்டேங்குதுங்க, என் மனசு புண்படுது. தயவு செஞ்சு இந்த தப்பை பண்ண யாராவது ஒருத்தங்க மேலேயாவதும் நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னா அந்த புண்பட்ட மனசெல்லாம் ஆறி போயிடும்ல.
ஏங்க, அதையெல்லாம் விட்டுட்டு இந்துக்களோட மனசு உண்மையாவே புண்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ற பரிதாபங்களை பார்த்து பரிதாபப்பட வச்சிட்டீங்களே. இப்ப நாங்க எல்லாரும் சேர்ந்து பரிதாபத்துக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கோம். பரிதாபத்தினால இல்ல, சுயமரியாதை, கருத்து சுதந்திரம், பேச்சுரிமை. ஒருவேளை இதனால உங்களுக்கு உங்க மனசு ஏதாவது புண்பட்டுருச்சுன்னா இப்பவே மன்னிப்பு கேட்டுட்டுமா, இல்ல புன்னகையோட உங்க வாழ்த்துக்காக வெயிட் பண்ணட்டுமா? நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் அழுத்தி உங்க ஆதரவுகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.